நஸ்தா, குட் மார்னிங் மம்மி சொல்லுங்க.
Good morning,
Good morning mummy, good morning.
Good morning, good morning.
I am little baby.
I am little baby.
I drink milk.
I drink milk.
Thank you mummy, thank you.
Mummy,
Hot hot chapati சொல்லுங்க.
Hot chapati.
Ready in the kitchen.
Ready in kitchen.
Give me one. Give me two. Give me three. No, no, no. கத்திரி வெண்டை செடியிலே சொல்லுங்க.
கத்திரி வெண்டை செடியில.
ம் மாங்காய் மாங்காய் முருங்கை மரத்திலே. கேரட் பீட்ரூட் வேரிலே. தினமும் நாமும் உண்ணலாம், சந்தோஷமாய் வாழலாம். 1 2 3 சொல்லுங்க. அப்புறம் ஒவ்வொன்றா சொல்லுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நஸ்தா, தமிழ் மாதங்கள் சொல்லாமா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. Very good. Clap பண்ணுங்க நஸ்தாவுக்கு.